வேதம் சொல்லுகிறது, எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். அப்போ ஆண்டவர் வந்து இந்த சூழ்நிலைகளிலே எல்லாரையும் விட்டு நம்மை மட்டும் தெரிந்து கொண்டு இந்த சத்தியத்தை எல்லாம் ஆண்டவர் வந்து நமக்கு சொல்லித்தர்றார் அப்படின்னா நம்மை ரொம்ப எதிர்பார்க்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஆண்டவர் நிறைய எதிர்பார்க்கிறார். உங்களிடத்துல என்னிடத்திலும் ஆண்டவர் நிறைய எதிர்பார்க்கிறார். காலையில் ஆண்டவர் நம்மை தட்டி எழுப்பி உட்கார வச்சு இந்த மாதிரிலாம் ஜெபம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறதற்கு ஒரு பெரிய காரணம் உண்டு. எல்லாருக்கும் அந்த அழைப்பு வராது, எல்லாரையும் அந்த வார்த்தை தொடாது. ஆனால் யாருடைய மனசில் அந்த வார்த்தை தொடுதோ, யாரை கர்த்தர் முன்குறிக்கிறார்களோ அவர்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் பெரிய பாக்கியம், பெரிய நன்மை. அதனால் இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை அப்படியே முழுமையாய் பிடித்து கொண்டு நம்ம அதற்காக ஜெபிக்கும் போது பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஆமென். நம்முடைய தியாகங்களெல்லாம் அவருடைய கணக்கில் இருக்கிறது. நம்முடைய கண்ணீரை கணக்கில் வைத்திருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். நான் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த ஜெபக்குறிப்புகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்திலே கர்த்தர் சமூகத்திலே இரவிலே இந்த நான் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபக்குறிப்பை குறித்து கற்றுத்தாரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்துக்குள்ளே ஒரு வசனத்தை ஆண்டவர் வைத்தார். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். இந்த நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். வழியிலே போகையில் தனக்கடாத வழக்கிலே தலையிடுகிறவன் நாயின் காதை பிடித்திழுக்கிறவனை போல் இருக்கிறான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். வழியிலே போகையில் தனக்கடாத வழக்கிலே தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்திழுக்கிறவனை போல் இருக்கிறான். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே மிக அழகாய் ஒரு வசனம் சொல்லுகிறது. வழியிலே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயினுடைய காதை பிடித்து இழுக்கிறவனுக்கு சமமானவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நாய் ரோட்ல இருக்குது, அதனுடைய காதை பிடிச்சி இழுத்தா என்ன ஆகும் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அது நம்மை காயப்படுத்தாம விடாது, அது நம்ம கஷ்டப்படுத்தாம விடாது. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை எதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, தனக்கு அடாத வழக்கிலே தலையிடக்கூடாது அப்படின்னு பைபிள் சொல்லுது நமக்கு.
அப்படின்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனையிலே நம்ம வந்து தலையிடவே கூடாது. நம்ம எதற்காக இந்த இந்த பதினைந்தாவது நாள் நம்ம எதற்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு எனக்கு தேவையில்லாத பிரச்சனையிலே தலையிடாம இருக்கிறதற்கு எனக்கு பலன் தாரும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணணும். நம்ம நிறைய பேர் நஷ்டப்பட்டது, நிறைய பேர் இன்னைக்கு பாரங்களை சுமந்துட்டு இருக்கிறது, நிறைய இடங்களில் கெட்ட பேர்களை நம்ம வாங்கினது, இது என்ன அப்படின்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளிலே போய் நம்ம நிறைய பேர் தலையிடுகிறதுனால தான் நிறைய இடங்களில் அவமானப்பட்டு நம்ம போறோம். அது நமக்கு அவசியமே அற்றது. ஆனா பாருங்க, அந்த அவசியம் இல்லாத ஒரு காரியத்திற்காக நாம் போய் செய்து அவர்களுக்கு நன்மை செய்வதற்காக தான் போனோம். அவர்களுக்கு எவ்வளோ நன்மைகளை நம்ம கொடுத்தோம். ஆனா கடைசியில எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய பிள்ளைகளை மனதை கஷ்டப்படுத்தி, சே இப்படி பண்ணிட்டோமே, நம்ம உதவி இப்படி போய் செஞ்சிட்டோமே அப்படின்னு வருத்தப்படுகிற அளவிற்கு ஜனங்கள் நம்மை தள்ளினார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளையே நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே எனக்கு தேவையில்லாத எந்த பிரச்சனையிலும் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா நான் தலையிடவே கூடாது ஆண்டவரே. அது நமக்கு வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அழகும் இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகளால் அப்படி போராடவும் முடியாது. அவங்க பாட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு போவாங்க, அவங்க என்ன செஞ்சுட்டு போவாங்க, அவங்க நல்லவர்கள் ஆகி விடுவாங்க, அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் கடைசியில ரொம்ப வெட்கப்பட்டு மனம் உடைஞ்சு போய் நிற்கிறது யார் அப்படின்னா நம்ம தான் நிற்போம். அதனால ஆண்டவரே நமக்குன்னு ஒரு வேலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, நமக்குன்னு ஒரு குடும்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, நமக்கென்று ஒரு வருமானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை நம்முடைய தலை மேல இருக்குது, நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. அதான் வேதம் சொல்கிறது, முன்பு உன்னை ஸ்திரப்படுத்து, அதற்கு பிறகு உன் சகோதரனை ஸ்திரப்படுத்தலாம். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம தான் நம்ம பார்க்கணும், நம்முடைய பிரச்சனையை பார்க்கணும், நம்முடைய தேவைகளை பார்க்கணும். இதெல்லாம் கிடக்க விட்டு நம்ம வந்து அடுத்தவங்களுடைய ஒரு பிரச்சனையில தலையிட்டு அதுக்கு ஒரு நன்மையை தேடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றது வந்து கர்த்தருக்கு உகந்தது அல்லவே அல்ல. அப்போ இது ஒரு ஜெபமா நம்ம ஜெபம் பண்ணணும். ஏன் இது ஜெபமா ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, மிக வெகுவாக மிக சீக்கிரமாக மனிதர்கள் வந்து சில நேரத்தில் அவர்களுடைய பிரச்சனையிலே நம்மையும் இன்வால்வ் பண்ணி நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய ஆசீர்வாதங்களை கெடுப்பார்கள். இது சத்துருடைய ஒரு மிகப்பெரிய வஞ்சகம். நம்ம நினைப்போம், ஒரு பிரச்சனை வரும்போது நினைப்போம், ஐயோ இனி காலத்துக்கு எந்த பிரச்சனையிலும் நம்ம தலையிடக்கூடாது, இது தேவையில்லாத போய் நான் தலையிட்டு இப்படி போய் ஒரு பிரச்சனை வாங்கிட்டேனே, இப்படி ஒரு கெட்ட பேரை நான் வாங்கிட்டேனே, குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சே, இனி அந்த பிரச்சனையில் நம்ம தலையே இடக்கூடாது, இனி இந்த விஷயத்துல போகக்கூடாது, இவங்கள்ட்ட செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா மூணு மாசம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு பிரச்சனையில திரும்பவும் நம்ம போய் நின்றுருப்போம்.
எப்படி போனோன்னே தெரியாது, யார் நம்மளை வழி நடத்துனானே தெரியாது. அவன் அவ தான் அவங்களுடைய பாடு, அவங்க செய்ய வேண்டியது. அவங்களுக்கும் மேனேஜருக்கும் உள்ள பிரச்சனை, அவங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் உள்ள பிரச்சனை, அவங்களுக்கும் வேலை செய்யறவங்களுக்கும் உள்ள பிரச்சனை, நமக்குள்ள பிரச்சனை இல்லை இல்லை. அப்போ ஆண்டவரே எங்களுக்கு ஒரு கிருபை தாங்க ஆண்டவரே, நாங்க எங்களுக்கு அடாத வழக்குல நான் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா தலையிடவே கூடாதுப்பா. இது ஒரு பெரிய சேவை. அதான் ஒரு பையன் வந்து அவன் போலீஸில் வந்து ஹெல்மெட் போடாதனால மாட்டிடுறான். இது நடந்த சம்பவம். அவனை போலீஸ் அதே போலீஸுக்கு நிறுத்தி வச்சு பேசிட்டு இருக்காங்க. அவன் பின்னாடி அவன் ஃப்ரெண்டு உட்காந்துருக்கிறான். அப்போ அந்த போலீஸ் வந்து அவனை கண்ணா பின்னாடி திட்டுறாரு, நீ அப்படி பண்ண இப்படி பண்ண திட்டுறாரு. திட்டினோன்னா அவன் அமைதியாக கேட்டு உட்காந்துருக்கிறான். ஆனால் இந்த ஃப்ரெண்டு இருக்கான் பாருங்களேன், எல்லாம் நண்பனுக்காக உயிர் விடுவாங்கல்ல, நண்பன் நண்பன். அந்த ஃப்ரெண்டை பேசின உடனே இவனுக்கு பொறுக்க முடியல. உடனே அந்த போலீஸ் அதிகாரியை பார்த்து, சார் உங்களுக்கு என்ன சார் வேணும், உங்களுக்கு ஃபைன் தானே கட்டணும், ஃபைனை வாங்கிட்டு போயிருங்க சார், தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன வேணாலும் பேசுவீங்களா அப்படின்னு அவன் வந்து அந்த போலீஸ் அதிகாரி இடத்துல சண்டைக்கு போகிறான். உடனே இவன் ஹெல்மெட்டில் பிடிக்கப்பட்டவன் சொல்கிறான், டேய் அமைதியாடுறா அமைதியாடுறா அப்படின்னு சொல்கிறான். அதனடா அமைதியாக இருக்கிறது, நம்ம வந்து ஹெல்மெட் இல்லாமல் வந்திருக்கிறோம், அவ்வளோதான், ஃபைன் போட வேண்டியது, புடி ஃபைனை வாங்கிட்டு போயிருக்க வேண்டியது தானே, அதுக்கு என்ன பேச்சு. கொஞ்ச நேரம் அவர் பார்த்துட்டு இருந்தார். அது அதுக்குள்ளே போலீஸ் ஜீப் வந்துச்சு. ரெண்டு பேரையும் ஏறுங்கடான்னு சொல்லி ஏற்றி கொண்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ அதற்கு பிறகு இவங்க ரெண்டு பேருடைய பேரண்ட்ஸ் போய் அவங்கள கூப்பிடும் போது தான் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, இவன் ஏற்கனவே இந்த ஹெல்மெட்ல மாட்டின பையன் ஒரு திருட்டு கேஸ்ல அந்த போலீஸ்டே மாட்டியிருக்கான். அந்த திருட்டு கேஸ்ல மாட்டி அவனை வந்து மன்னிச்சு விட்டுட்டு இன்னைக்கு ஹெல்மெட்டுக்கு மாட்டிருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே என்ன இருந்திருக்குன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டாங்க. அதனால தான் ஹெல்மெட்ல பிடிச்சவன் வந்து அமைதியாடுறா அமைதியாடுறா அப்படின்னு. இப்போ பனிஷ்மெண்ட் அவனுக்கு கிடையாது, யாருக்கு தான் பனிஷ்மெண்ட்டு? இவனுக்காக வழக்காட போனான் பாருங்களேன், இவனுக்காக பிரச்சனைக்கு நிற்க போனான்னு சொல்லுங்க. உடனே இவன் கேட்குறான், என்னடா மாப்பிள்ளை ஃபர்ஸ்டே சொல்ல வேண்டியது தானே நீ இந்த மாதிரி, நான் தானே சொல்ல வந்தேன் அமைதியாருன்னு சொன்ன, நீ கேட்கவே இல்லையே. இப்போது அவனுடைய குடும்பத்தில் எல்லாருடைய முன்பாகவும் அவனுடைய பேர் கெட்டு போய் இவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம ரொம்ப நிதானிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இன்னொருத்தருடைய வழக்கில், இன்னொருத்தருடைய குடும்பத்தில், இன்னொருத்தருடைய காரியத்தில் நம்ம தலையிட வேண்டிய அவசியமே இல்லைன்ற இல்லை. நம்ம அப்படி போகக்கூடாது. நம்ம அப்படி போயினா கூட நம்ம அவங்க வாழ்க்கையில ஒன்றுமே செய்ய முடியாது. இதுல ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவரே இந்த மாதிரி விஷயத்துல நான் வந்து மாட்டிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்றேன். அப்படி மாட்டின எத்தனையோ பேருடைய குடும்பங்கள் ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறது. இன்னொருத்தருடைய பிரச்சனையில தலையிட போய் தன்னுடைய குடும்பத்தை இழந்தவங்க எத்தனை பேர் தெரியுமா? எத்தனை பேர் தெரியுமா? அதான் அந்த ஊட்டியிலேருந்து ஒரு பையன் இங்கே வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறான். அந்த பையன் வாலிப பையன், அவன் ஒரு லேடியினுடைய வீட்டில் சிக்கிட்டு இருக்கான். அவங்க ஃபோன் பண்ணுறாங்க ஒரு பிரதருக்கு, இந்த மாதிரி பையன் வீட்டுக்கே வர மாட்டேங்கிறான், கேட்டால் இந்த வீட்டில் இருக்கிற இருக்கிறேன்றான், வேலைக்கு சரியாக போகிறதில்ல, நீங்கள் போய் அந்த பையனை அங்கேருந்து பிரித்து விடுங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பையன் என் பையன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த பையனை அந்த லேடியிடத்துலேருந்து அவர் பிரிக்கிறாரு. பிரிக்கும் போதே என்ன பண்ணுறாருன்னா, அந்த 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 பாண்டேஜ் வெளியே போகும்போது இவருக்குள்ள பாண்ட் இவர் இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மை நடந்த சம்பவம் சொல்றேன். பேசி இவங்க ரெண்டு பேரும் அவ அந்த பையனை பிரிச்சு விட்டாரு. இப்ப இவர் போய் அந்த வீட்டுல சேர்ந்துட்டாரு. இவங்க குடும்பத்துல பிரச்சனை. நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து அவங்க பசங்க ரெண்டு பேரும் வாலிப பசங்க அடிச்சு ரோட்ல போட்டு, கடைசியில ஒரு பேங்க் மேனேஜர், அந்த பேங்க் மேனேஜர் பாக்கெட்டுக்குள்ள வந்து விஷ பாட்டில வச்சுட்டு ஒரு பஸ்ல விஷத்தை குடிச்சு நடு ரோட்ல செத்து போனாரு. அவருடைய பின்னணி இது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், இன்னொருத்தருடைய வழக்குல தலையிட போய் நம்ம மாட்டிக்க கூடாது. வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உன் ஃப்ரெண்டு தான்ப்பா, உன் ஃப்ரெண்டுக்காக நீ ஜெபம் பண்ணு, உன் ஃப்ரெண்டுக்காக ஆண்டவரிடத்துல கேளு, ஏதாவது ஒரு உதவி செய்யறது தவறல்ல. ஆனா உன் ஃப்ரெண்டுக்காக நீ சிக்கிறாத, உன் எதிர்காலத்தை நீ அழிச்சிடாத, உன் வாழ்க்கையை நீ தொலைச்சிடாத. அவங்களுக்கு அது பழக்கமாயிருச்சு, அது அவங்களுக்கு நிறைய அவங்க அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க. அது அவங்க அவங்களுக்கு அந்த பேரை பற்றி எந்த கவலையும் அவங்களுக்கு கிடையாது, அவமானத்தை பற்றி கவலை கிடையாது. ஆனா உங்களுடைய வளர்ப்பு அப்படி அல்ல, நீங்க வளர்ந்தது அப்படி அல்ல. அவங்க எத்தனை நாள் வேணாலும் சாக்கடையில் இருப்பாங்க, நம்ம அப்படி இருக்க முடியாது. அதனால ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே எனக்கு என் குடும்பத்தையும் என்னுடைய காரியத்தையும் பார்க்கக்கூடிய பலன் தாரும், நான் இனி யாருடைய வழக்கிலையும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா தலையிடவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க.